சாமி, கடகராசி உறவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது?
என்னென்ன கஷ்டங்கள்லாம் உலகத்தில் மொத்தமாக இருக்கோ அதெல்லாம் மொத்தமாக இந்த கடகராசிக்குள்ளே தான் இருக்குது. ஆறாம் இடத்துல செவ்வாய் சூரியன் கூட்டணியே இவங்களுக்கு ஒரு ஜாக்பாட். தொழில் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நியூ இயர்லேருந்து பேசி பேசி அந்த விஷயம் செயல் ஆகாம போகுதுன்னு சொல்லி பேசாமல் இவர்கள் சாதிப்பார்கள். சுபகாரியங்கள் சுப லட்சணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு.
ஆனால் எங்களுக்கு ஒரு வழிபாடு சொன்னீங்கன்னா கெட்டியாக பிடிச்சிக்குவோம். அந்த வழிபாடு என்ன சாமி?
வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில்.
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சாமி, கடகராசி உறவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது?
கடகத்துக்கு பலன் சொல்றதுக்கு தான் நான் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம்
ஏன் அப்படின்னா, சார் எங்கள் நட்சத்திரம் பூசம், நாங்கள் போனது மோசம், என் ராசி கடகம், இது கடகம் இல்லை கஷ்டம், இப்படின்னெல்லாம் சொல்லாமல் உண்மையிலேயே இந்த ரோலர் கோஸ்டர்னு சொல்லலாம்.
ம்
அப்படி இல்லைன்னா இந்த பார்பிக்யூன்லாம் போயிட்டு இந்த ரோஸ்ட் பண்ணுறாங்க பாருங்க, அந்த மாதிரி மொத்தமாக ரோஸ்ட் ஆனது இந்த கடகராசி தான்.
ம்
அது வந்து இப்போ மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு வருஷமாக என்னென்ன கஷ்டங்கள்லாம் உலகத்தில் மொத்தமாக இருக்கோ அதெல்லாம் மொத்தமாக இந்த கடகராசிக்குள்ளே தான் இருக்குது. சார் எங்கள் ராசியை நீங்கள் டெலீட் பண்ணிவிடுங்க சார், பன்னெண்டு ராசி வேணாம் சார், பதினொன்று வச்சுக்கிட்டா போகிறோம் சார் அப்படின்னெல்லாம் கடகராசிக்காரர்கள் சொல்கிறார்கள். ரொம்பவும் சித்திரவதைப்பட்டது. வதம் அப்படிங்கிறது ஒரு போர்னா எந்த அளவுக்கு ஒரு பேரழிவோ அது மாதிரி கடனாக இருக்கட்டும், துக்கமாக இருக்கட்டும், தோல்வியாக இருக்கட்டும், காரில் தனியாக போய் கண்ணாடியை ஏற்றி விட்டு அழுதது, நைட்டு தூங்கும் பொழுது பெட்டில் குப்புறப்படுத்திக்கிட்டு அழுதது. ஏன்னா மற்ற இடத்துலலாம் நம்ம அழுதோம்னா எல்லாரும் அதை பார்த்துருவாங்க.
ம் ம் ம்
இவ்வளவு கஷ்டங்களையும் தோல்விகளையும் துக்கங்களையும் துயரங்களையும் கடகராசிக்காரர்கள் அனுபவித்தார்கள். சரி, இது எல்லாத்துக்குமே அஷ்டம சனி தான் காரணங்கிறது அவங்களுக்கு தெரியும். பாக்கியஸ்தானத்துக்கு சனி போச்சே, ஏதாவது நல்லது வரும் அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்தில் பன்னெண்டாம் இடத்தில் குரு, அப்போ முடக்கம், பணம் வரல, போய் லாக் ஆயிடுச்சு, கை கெட்டுச்சு, வாய் கெட்டல, இருக்கு அதே நேரத்தில் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை.
ம்
ஏதாவது ஒன்று விற்கணும் அப்படின்னா நூறுரூவாய்க்கு மதிப்புள்ள ஒரு பொருளை பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்டால் இருபது ரூபாய்க்கு கேட்டால் விற்க முடியுமா?
ம்
விற்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவர்கள் மாட்டிக்கொண்டார்கள்.
சூழ்நிலை கைதியாக மாறிட்டாங்க பாவம்.
அதையும் விட ஒர்ஸ்ட்டு, அதில் பாதாளத்துக்குள்ளே போய் உட்காந்துட்டாங்க. கைதிக்கு கிடைக்க வேண்டிய அந்த மரியாதையோ இல்லை அந்த ஒரு விஷயங்களும் கூட இவங்களுக்கு கிடைக்கல. நிறைய பேருக்கு லீகல் இல்லீகல் ப்ராப்ளம், ஃபேமிலி எல்லாம் பர்ஸ்ட் ஆனது, பிளாஸ்ட் ஆனது, எல்லாமே நடந்தது. குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாத காரணத்தினால எக்ஸாம் எழுதலை.
முருகா. ம்
ஆனால் போய் நாங்கள் வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டலை, அதனால தான் குழந்தை எக்ஸாம் எழுதலைன்னு சொல்ல முடியாது. வேற மாதிரி ஏதாவது வீடு மாற்றிட்டோம், ஏரியா மாற்றிட்டோம், ஸ்கூலை வந்து சப்ஜெக்டை மாற்றிட்டாங்க, போர்ஷனை மாற்றிட்டோம், சொல்ல முடியல. உண்மை அதுதான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு ரத்த கண்ணீர் வந்துடும்.
ம்
அவ்வளவு அனுபவங்களை இவர்கள் அனுபவித்தார்கள். இப்போ என்னன்னா இவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, கடகத்துக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும்ங்கிற அந்த செவ்வாய் வருடத்தின் தொடக்கத்தில் ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி இவங்களுக்கு ஆறாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில், ஆறாம் இடத்துல செவ்வாய் சூரியன் கூட்டணியே இவங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டு தான்.
ம்
ஏன்னா ஒரு உபஜயஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானத்தில், அது வந்து இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட். பிறகு செவ்வாய் ஏழாம் இடத்தில் உச்சமடைவார்,
ம்
ஜீவனாதிபதி உச்சம். அப்போ இவங்களுக்கு அதுவும் ஒரு முதல் தரமான ராஜயோகம். அதாவது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு உச்சம் அடைஞ்சா தானே வருமானம் வரும்.
ம் ம்
வருமானம் வந்தால் தானே நீங்க கடன் அடைக்க முடியும். ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை எத்தனை நாள் அடைக்க முடியும்?
அது யாரும் கொடுக்க மாட்டாங்களா சாமி? ஒரு பீரியடுக்கு மேலே நம்ம கழுத்தை பிடிச்சிருக்கும்ல அது கடன்.
கொடுக்க மாட்டான். ஒரு பீரியடுக்கு மேலே நீங்க ஃபோன் பண்ணினாலே கடன் கேட்கறதுக்கு தான் ஃபோன் பண்றீங்கிற ஒரு காரணத்தினால் அவர்கள் உங்களுடைய ஃபோனை அட்டன் பண்ண மாட்டார்கள்.
ம்
இதெல்லாம் இவர்கள் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஸோ இந்த ப்ளஸ் பாயிண்ட்டு இவங்களுக்கு தொழில் மூலமாக, வாய்ப்புகள் மூலமாக, அரசாங்கத்தில் வந்து நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம், எங்களுக்கு பேமெண்ட் வரல, ஆர்டர் வரல, சாங்ஷன் ஆயிடுச்சு, வேலை நடக்கலை, நான் அரசாங்க வேலைக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன், நான் இருக்கக்கூடிய அரசாங்க வேலையில் சிக்கல், இது எல்லாமே இவங்களுக்கு அந்த மார்ச் பதினைந்து தேதிக்குள் இதெல்லாமே கிளியர் ஆகிவிடும்.
ம் ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்திருக்கும், ஒரு ஆஃபர் லெட்டர் வந்திருக்கும், ஆனால் கம்பெனிலேருந்து கால் வந்திருக்காது. அதுவும் இந்த கிளியர் ஆயிருமா சாமி?
எல்லா வாய்ப்புகள், வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த நியூ இயர்லேருந்து இவங்களுக்கு டேக் ஆஃப் ஆகும்.
Super super.
March மாசத்துக்கு பிறகு ராகு கேது அச்சுக்களுக்குள் எல்லா கிரகங்களும் அடங்கும் பொழுது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை கொடுக்காது. என்ன காரணம்னா ஒரு குருவின் பார்வையில் இருக்கிறார். திடீர் ராஜயோகங்கள் எட்டாம் இடத்தின் மூலம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தின் விதி.
இது பயணங்கள் மூலமா உங்களுடைய இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களா விற்க வேண்டிய இடத்துக்கு ஒரு நல்ல விலை, உங்களுடைய தொழில் சம்பந்தமா, உங்களுடைய புத்திசாலித்தனம் சம்பந்தமா, அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய ஆதாயங்கள், பூர்வீக இடம் பூமி, அதன் மூலம் இந்த பங்காளி பிரச்சனைகள் தீர்றது, பாக பிரிவினையில் அனுகூலம், இதன் மூலம் லாபம், இது எல்லாமே உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன் இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றா கடந்து போகும் பொழுது ஒவ்வொரு ஆதாயமாக கொடுப்பார். அவர் குருவின் பார்வையில் வந்து அமர்ந்திருக்கிறார். இது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இந்த பக்கம் ரெண்டாம் இடத்துல கேது. அப்போ வந்து என்ன பண்ணுவாருன்னா, இவங்க ரொம்ப பேச மாட்டாங்க. பேசி பேசி அந்த விஷயம் செயல் ஆகாமல் போகுதுன்னு சொல்லி பேசாமல் இவர்கள் சாதிப்பார்கள். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இல்லைன்னாலும் ஒரு அமைதி இருக்கும், ஒரு ஞானம் இருக்கும், ஒரு சாந்தி இருக்கும், வாக்குல வந்து ஒரு தெளிந்த ஞானம் இருக்கும், நிதானம் இருக்கும்.
நிதானம் இருக்கும். ம்
அதை தவிர ஒரு தீர்க்க தரிசனம், அது எல்லாமே அந்த விஸ்டம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே இவர்களுடைய வாக்கில் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா இவங்க இன்னும் அந்த இயல்பான சூழ்நிலைக்கு வரல. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஜூன் மாதத்துக்கு பிறகு என்னன்னா, பரிகார கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுடைய பாக்யாதிபதி உங்கள் ராசியில் உச்சமடைகிறார். இதற்கு திக்பலம் அப்படிங்கிற ஒரு பேரும் பஞ்சமகா புருஷ யோகத்தில் ஹம்ச யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து அமர்கிறது. உங்க ராசியில் உச்சமடையக்கூடிய குரு உங்களுக்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ ஐந்தாம் இடம் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டமா இருக்கலாம், வாய்ப்புகளா இருக்கலாம், தெளிந்த சிந்தனையா இருக்கலாம், குழந்தைகள், புத்திர பாக்கியம், யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் ஏற்படணும், ட்ரீட்மெண்ட்டுக்கு போனேன், பரிகாரத்துக்கு போனேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை பிரதர்னு வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சுபகாரியங்கள், சுப லட்சணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. நெகட்டிவ் ஃப்ரெண்ட்ஷிப் கட்டாகும். ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை, திருமணத்துக்காக மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அதற்குண்டான சரியான நபர்கள் வந்து சேருவார்கள். ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை, பாக்கியம், பாக்யாதிபதி பாக்கியத்தை பார்ப்பது, பாவக புஷ்டி, பாவகம் பலம் பெறும். இப்போ ராசியில் இருக்கக்கூடிய குரு கவச்சம் போல், இது நாள் வரை நம்ம போய் மற்றவங்கள்ட்ட நின்றுகிட்டு இருந்தோம். இனி மற்றவர்கள் நம்மிடம் வந்து ஒரு ஆதாயத்துக்காக நிற்கும் பொழுது கூட நாம் அவர்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய ஸ்டேட்டஸ் இம்ப்ரூவ் ஆகிவிடும்.
ம்
அது கல்வியாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், இல்லை தொழில் துறையாக இருந்தாலும், நீங்கள் வழக்கம் போல் உங்களை எவ்வளவுதான் மற்றவர்கள் ஏறி மிதித்தாலும் நீங்கள் அவர்களுக்கு நல்லதே செய்து அவர்களை வழிநடத்தக்கூடிய அளவுக்கு வித்தகர்களாக ஆகிவிடுவீர்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. வருடத்தினுடைய எண்டு அப்படின்னு பார்த்தோம்னா ராகு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்தை நோக்கி பயணித்தாலும் அவர் குருவின் பார்வையில் வந்து அமர்ந்து விடுவார். இந்த பக்கம் ராசியில் கேது வந்து அமரும் பொழுது குறிப்பாக வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பயணம், ஆதாயம், நாம் எங்கெல்லாம் பணத்தை முடக்கினோமோ அதெல்லாம் நமக்கு திரும்ப வந்து காரிய சித்தி, ஞானம், இது எல்லாமே ஏற்படும். ஒரு புயலுக்கு பின் ஒரு அமைதி எப்படி கிடைக்குமோ அந்த அமைதிக்கு பிறகு சுப லட்சணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நாலு வருஷமா வெந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி சுத்தமாக டேமேஜ் ஆன கடகராசிக்காரர்கள் இனி ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் பெறுவார்கள்.
ம்
இந்த கிரக நிலைகள் இவர்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட்னு எடுத்துக்கலாம், ஜாக்பாட்டுன்னு எடுத்துக்கலாம். இது வெறும் வருமானம், காசு, கடன் அடைச்சேன் அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் மொத்தத்துக்கும் உங்களை தூக்கி கொடுப்பதற்கு, மிளறுவதற்கு அந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு பிரமாதமான ஜாக்பாட்டாக இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா. இதில் குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும் சாமி? கடகராசி குழந்தைகளுக்கு
அதாவது குரு பகவான் அந்த பூச நட்சத்திரத்தின் மேல் உங்களுடைய ராசியில் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் அனைத்து விஷயங்களும், அது கல்வியாக இருக்கலாம், ஞானமாக இருக்கலாம், இல்லை புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை குழந்தைகளுக்கு வெளிநாட்டு வயதை அனுசரித்து அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை படிப்பாக இருந்தாலும் சரி, சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அதன் மூலம் பெற்றோர்களுக்கு கிடைக்க வேண்டிய திருப்தி.
படிப்புக்காக இருந்தாலும் சரி, ம்
அதாவது என் குழந்தைக்கு நான் ஃபீஸே கட்டாமல் படிப்பு தடையான பொழுதும் முதல் மார்க்கை அந்த குழந்தை வாங்கிட்டு வரும் பொழுது அந்த குழந்தைகளுக்கும் அந்த குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கும் கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை நீங்கள் எவ்வளவு ரூபா கொடுத்தாலும் அனுபவிக்க முடியாது. அப்படி ஒரு ஆத்மார்த்தமான திருப்தி அப்படிங்கிறது ஏற்படும்,
வயதான உறவுகள் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருப்பாங்க, ஒரு அறுபது வயசு மேல இருக்கவங்களுக்கு, அவங்களுக்கு எப்படி இருக்கும் சாமி?
ஒரு சமாதானம் ஏற்படும். ஏன்னா அவங்களுடைய குழந்தைகளுடைய லைஃப் செட்டில் ஆகும். ஹெல்த்து, வெல்த்து, எங்கெல்லாம் பணம் முடங்கி இருந்ததோ, எதெல்லாம் வராதுன்னு நினைத்தார்களோ, எந்தெந்த சொத்துக்கள்லாம் பிரச்சனைகளில் இருந்ததோ அதெல்லாம் அவர்கள் பைசல் பண்ணி ஒரு டெபாசிட் மூலமாக சேஃப்டி பண்ணி பிறகு இவர்களுடைய குழந்தைகளுக்கு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு சமாதானமும் அவர்களுக்கு ஏற்படும்.
இவ்வளவும் சொல்லியிருக்கீங்க, ஆனால் எங்களுக்கு ஒரு வழிபாடு சொன்னீங்கன்னா கெட்டியாக பிடிச்சிக்குவோம். அந்த வழிபாடு என்ன சாமி?
இவர்கள் பிரதானமான வழிபாடு அப்படின்னா பொதுவாக முருகன் வழிபாடும், வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்கா வழிபாடும் கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தி.
முருகர் தான். ம் நிச்சயமா முருகர் கோயிலில் இருக்க துர்காவை கூட அவங்க கும்பிட்டுக்கலாம் இல்லையா சாமி?
கண்டிப்பாக அவங்க சிவன் கோயில், எல்லா சிவன் கோயில்லையுமே துர்கா சந்நிதி இருக்கும்.
ம் ம்
அதை தவிர பிரதானமாக காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, இந்த மாதிரி வாராகி அம்மன் கோயில்,
இதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு முறை எப்பயாவது கும்பிட்டுக்கலாம்.
ஆமாம், பௌர்ணமி திதிகளில் இந்த மாதிரி அவர்கள் வழிபாடு. சரி, கன்னியாகுமரி, இந்த மாதிரி கன்னியாகுமரி அம்மன், காளிகாம்பாள் கோயில், இதெல்லாம் ம மங்களூர் மூகாம்பிகா, இதெல்லாம் அதான் அந்த கொல்லூர் மூ கொல்லூர் மூகாம்பிகா, சாமுண்டேஸ்வரி, சோட்டானிக்கர பகவதி, இந்த மாதிரி தெய்வங்கள் எல்லாமே பௌர்ணமி வழிபாடுகள் செய்யும் பொழுது, அஷ்டமி திதிகளில் வழிபாடு செய்யும் பொழுது இவங்களுக்கு கண்டிப்பாக அனுகூலமான பலன்கள்.
ம் நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு வாழ்த்துக்கள்.